இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில இருக்குங்க. இந்த பதிவில் நாம் காணக்கூடியது எந்த ராசிக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா விருச்சிக ராசிக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி எப்படிப்பட்ட காலங்கள் உங்களுக்கு மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது, கிரகங்களால் என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்றேங்க. கிரக பலன்னு பார்க்கும் பொழுது முதல்ல நம்ம வந்து சனி பகவானை பார்ப்போங்க. சனி பகவான் இப்ப வக்கர கதியில முடியிற அளவுக்கு வந்துட்டார். வக்கரத்துல இருந்து முடியக்கூடிய அமைப்புக்கு வந்ததுனால நிறைய மாற்றங்கள் இருக்கு, நன்மைகள் நடக்கக்கூடியதா இருக்கு. அதே வக்கர பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னா இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பா தாங்க இருக்கும். ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை இருந்தா கூட அது கூட காணாம போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதுக்கு நீங்க எப்ப எவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நவம்பர் இருபத்தி எட்டு வரையிலும் உங்களுக்கு வக்கரச்சனியில தான் இருக்கார். அதற்கு பிறகு மாறும் பொழுது பல மாற்றங்கள் ஏற்படும். இப்ப எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா இப்ப சுமூகமான நிலையை உங்களுக்கு கொடுக்குறாருங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை, உங்களுக்கு சாதகம் அமைப்புள்ள சூழ்நிலையாகத்தாங்க எல்லா விதத்திலும் இருக்குது. பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு கிடையாது. எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. அதனால இனி எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதுல ஒரு தெளிவு இருக்கணும். விருச்சகத்தை பொறுத்த வரையிலும் படாத பாடுபட்டுட்டேங்க அப்படின்னுவீங்க. ஆனா அதோட விளைவு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் அந்த சிக்கல்ல இருக்க மாதிரி, ஒரு பிரச்சனையில இருக்க மாதிரியான எண்ணங்கள் இருக்கிற மாதிரி தாங்க இருக்கு. ஏன்னா கடந்த காலங்களில் கட நடந்தது எல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா சுமூகமா கிடையாது. ரொம்ப உங்களுக்கு மீறிய கஷ்டங்கள், உங்களுடைய அளவுக்கு மீறிய கஷ்டங்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள், நிறைய நம்பிக்கை துரோகம், நிறைய அவமானங்கள், சில இடங்களில் ஏமாற்றம், அதை எல்லாத்தையும் இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு கடந்து வந்துகிட்டே இருக்கும் பொழுது அது உங்களுக்கு இன்னும் ஏதாவது மறுபடியும் வந்துருமோன்ற ஒரு பதட்டம் ஒண்ணு, இன்னொன்னு அதுலயேதான் நம்ம இருக்கிறோங்கிற எண்ணம். இது ரெண்டு தாங்க இப்போ உங்களுக்கு மனதுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. சின்னதா ஏதாவது பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்துல இருப்பீங்க. பெரிய பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்ணீங்களோ அதே மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். சின்னதா வருதா அதை சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. எளிமையாக சில விஷயங்களை கையாண்டுட்டாலே பெரிய பிரச்சனையே வராது. இதுதான் ரொம்ப தெரியணும். நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க வந்து எந்த விதத்திலும் பிரச்சனை இல்லாம சுமூகமா போவாங்க. ஒரு சிலர் அதை தெரியாத காரணத்தினால், புரியாத, சரியான புரிதல் இல்லாதனால பல சிக்கல்களை அனுபவிச்சுட்டு தான் இருக்கீங்க விருச்சிக ராசி. இப்ப உங்களுக்கு நேரமாகப்பட்டது சனி பகவானால் உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. இது உறுதியான அமைப்பு. சொல்ல போனா கடந்த காலத்தை காட்டிலும் இப்பயே கொஞ்சம் கொஞ்சம் நீங்க நல்ல இடத்துக்கு தான் வந்துகிட்டு இருக்கீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. இதற்கு முன்னாடி இருந்த மாதிரி இப்ப இருக்குதான்னு நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டதுனால ஓரளவுக்கு பலன் நல்லா தாங்க இருக்குது.
சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. பண வரவு இருக்கு, பண வளம்லாம் நல்லா இருக்கு. தொழில் துறையில ஒரு மாற்றம் இருக்கு. தொழில் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் நல்ல அமைப்புல தாங்க இருக்கு. இந்த பதிவில் நாம் காணக்கூடியது மேஷ ராசிக்கு. மேஷ ராசிக்கு இப்ப எப்படிப்பட்ட கிரக மாற்றங்கள் ஏற்பட்டு கிரக பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கிரக பலன்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான அமைப்பா தான் இருக்குது. மேஷ ராசிக்கு ஏழரை சனியாக சனி பகவான் இருந்தாலும் வக்ர கதியில் இருக்கிறதுனால அவரு உங்களுக்கு நல்ல பலன்களை தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு சிரமங்கள் எல்லாம் குறையக்கூடிய தருணங்களா தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இப்ப விரய சனியில சனி பகவான் ஏழரை சனியில இருந்தாலும் பெரிய பாதகங்கள் கிடையாதுங்க. அடுத்த கட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா ஜென்ம சனியாக வர்றார். அப்பதான் சின்ன சின்ன உபாதைகள் இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. அவருடைய தாக்கங்கள் உங்களுக்கு இருக்கு. இப்ப நல்ல அமைப்புல தாங்க இருக்கு. மேஷராசியை பொறுத்த வரையிலும் உங்களோட வளர்ச்சி வந்து சிறப்பா தான் இருக்கு. ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கக்கூடியதா இருக்கு. ஆனா எதிரிகளை உருவாக்காமல் பாத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. இப்ப ஏதாவது சின்ன சின்ன எதிர்ப்புகள் இருக்குது, எதிரிகள் வராங்கன்னா அது உங்களுக்கு பெரிய பாதகங்களை கூடிய விரைவில் இன்னும் மேலும் மேலும் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால முடிந்த வரையிலும் எதிர்ப்புகள் இல்லாமல், எதிரிகள் இல்லாமல் எல்லோரோடும் கொஞ்சம் அனுசரிச்சு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சில விஷயங்களை கண்டு காணாம போறது கூட நல்லதுன்னு நினைப்பேன் நான். ஏன்னா நீங்க வந்து எதையாவது கேக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கோபம் வருதுன்னா உங்களுக்கு திருப்பி அவங்க எந்த விதத்திலேயாவது கஷ்டத்தை கொடுக்கணும்னு தான் பார்ப்பாங்க. சில நன்மைகளை மட்டும் பாருங்க, சில விஷயங்களை விட்டு கொடுத்து போக முயற்சி பண்ணுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட அனுசரிச்சு போயிட்டீங்கன்னா நல்லதுங்க. எல்லா இடத்துலயும் நான் தான், எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற எண்ணத்தோடு பழகாமல் இருந்தாலே பல பிரச்சனைகளை உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். எனக்கு தான் எல்லாம் தெரியும், நீ பண்றதெல்லாம் தப்புன்னு குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட பேசினா கூட அது பெரிய பிரச்சனை ஏற்படுத்துங்க. அது வெளியே போய் நீங்க பேசுனீங்கன்னா இன்னும் பெரிய பாதகங்களா இருக்கும். முடிந்த வரையிலும் உங்களை கொஞ்சம் நீங்க அனுசரிச்சு சில விஷயங்களை பொறுத்து போகக்கூடிய தன்மை இருந்தால் உங்களுக்கு சாதகமான பலனாகத்தாங்க இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. நான் கொஞ்சம் செலவு மட்டும் பார்த்துக்கணுங்க. எதிர்பாராத சில செலவுகள் வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அது இப்ப கிடையாது. வக்கர பயிற்சியில இருந்து அவர் மாறி நேர் வழி மறுபடியும் போக ஆரம்பிச்சார்னா உங்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். விரயங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். என்னதான் நீங்க வந்து பண வரவு இருந்துகிட்டே இருந்தாலும் செலவு பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த இடத்தில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். புதிய கடனை வாங்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. புதிய முதலீடுகளில் சில சமயங்களில் உங்களுக்கு வந்து வெற்றி இல்லாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முதலீடு பண்ணும் பொழுதும் யோசித்து பண்ணுங்க. வியாபாரம் பண்ணக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே சொல்றேங்க நான், மேஷராசியை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் சிந்தித்து பண்ணுங்க. ஏன்னா தொழில் தாங்க ரொம்ப முக்கியம். அந்த தொழில் போகக்கூடிய அமைப்பை யார் சரி பண்ணா இது பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஏழரை சனியில இருக்கும் பொழுது சனி பகவான் கரெக்டா தொழில தான் கை வைப்பார்.
நீங்க கொஞ்சம் பொறுப்பு இல்லாம இருந்தாலும் தொழில் முழுமையாக போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திடுவார். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஏழரை சனியில அதான் சொல்லுவாங்க, முழுமையா வேலை போயிடுச்சுங்க, லாஸ் ஆயிடுச்சுங்க, தொழில் இல்லாம போயிட்டேங்கன்னு. ஆனா அது வந்து ஏழரை சனியாலதான் நடந்துச்சானா கிடையாது. அந்த இடத்துல உங்களுடைய பொறுப்பின்மை, சில விஷயங்களை தேவையில்லாத செய்யறது, செலவுகளை வந்து கண்மூடித்தனமாக செய்யறது, அத மாதிரியான விஷயங்கள் செய்யும் பொழுது சனி பகவானும் அவருடைய தாக்கத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு அந்த தொழில் வந்து சிலருக்கு வந்து இல்லாம போயிடுது. அதனால முடிந்த வரையிலும் தொழிலில் கண்ணும் கருத்துமா இருங்க, ரொம்ப கவனமா இருங்க. ஏழரை சனியா இருக்கும் பொழுது கூட சனி பகவான் எதுவுமே பண்ண மாட்டார். தொழில் உங்களுக்கு சொந்தமானதாக உங்களுக்கு உரியதாக மாத்தி மேலும் மேலும் முன்னேற்றத்தை கொடுத்துருவார். பொறுப்பா இருக்கணும், அவ்வளவுதான் நீங்க. அடுத்ததாக குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கிறாருங்க. அபார வளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் கொடுப்பது சாதகமான ஒரு சூழ்நிலை தாங்க. குழப்பம் எல்லாம் நீங்கிடுங்க, தைரியம் ஏற்படும். இது நாள் வரைக்கும் ஒரு குழப்பம், மனக்குழப்பம், தெளிவு இல்லாம தன்னம்பிக்கை இல்லாம இருந்த நீங்க இப்ப பாத்தீங்கன்னா தைரியமா இருப்பீங்க. குழப்பம் எல்லாம் தெளிவடைஞ்சிரும். நிறைய விஷயங்களுக்கு நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய திறனை குரு பகவான் கொடுக்கிறார். பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு செய்யறது நல்லது. ஆனா கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவுகளை வைத்து நீங்க ஏதாவது ஆலோசனை கேட்டு செய்தீங்கன்னா அந்த முயற்சி எல்லாம் வீண் முயற்சி தாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பெற்றோர்கள் முயற்சியில நீங்க ஏதாவது வந்து செஞ்சீங்கன்னா, அவங்க ஏதாவது சொல்லி அந்த அட்வைஸை கேட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். மற்றவர்கள் யார் சொல்லி கேட்டு ஏதாவது புது முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சிகள் எல்லாம் தடையா போகும். இன்னொன்னு வீண் விரயமா போகும். அதனால பார்த்து யோசிச்சு செய்யுங்க. சில முடிவுகளை நீங்களே கூட எடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா ஆழ்ந்து சிந்தித்து எடுக்கணும். தடால் புடான்னு எந்த முடிவும் எடுக்காதீங்க. அது உங்களுக்கு மன சங்கடத்தையும் பொருள் விரயத்தையும் கொடுத்துரும். வாழ்வாதாரத்துல கை வைக்கிற மாதிரி இருக்கும். தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குங்க. குரு பகவான் உங்களுக்கு தொழிலை வளர்ச்சி அடைய செய்யறாரு. சம்பள உயர்வு, பதவி உயர்வு அதெல்லாம் கிடைக்க வைக்கிறார். ஏன்னா குருவும் உங்களுக்கு சாதகமான அமைப்பை தான் கொடுக்கிறார். நல்ல ஒரு மாற்றம் தான் மேஷ ராசிக்கு. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றாற் போல இந்த பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுக்கிறார். சனி பகவான் சரியில்லைனாலும் உங்களுக்கு குருவால் நல்ல பலன்கள் கிடைக்குது. அப்ப எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும் பாத்தீங்கன்னா, எதெல்லாம் கிடைக்காது பயந்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைச்சிரும். தொழில் நல்லா இருக்கும், தேகம் நல்லா இருக்கும், சிறப்பா இருக்கிற மாதிரியான அமைப்பை குரு பகவான் கொடுக்கிறார். ஆனா நீங்க உங்களை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். உங்களை நீங்களே சரி பண்ணிக்கிட்டு எடுத்துட்டு போறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். புரிதல் இருக்கணும். நம்ம என்ன செய்யறோம், எவ்வளவு செய்யறோம், நம்ம கிட்ட எவ்வளவு பொருளாதாரம் இருக்குங்கிற புரிதலோடு எந்த வேலை செய்தாலும் குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றார். நல்ல மாற்றம். இது உங்களுக்கு பொற்காலமாக மாத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை குரு கொடுப்பது செம சிறப்பு தாங்க. சூரியன் மேஷ ராசியை பொறுத்த வரையிலும் வலிமைகளை கொடுக்கிறாருங்க. நிறைய வலிமையான ஆற்றலை கொடுக்கிறார், தைரியத்தை கொடுக்கிறார், புதிய தொடக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான அமைப்பை கொடுக்கிறார்.
நிறைய முன்னேற்றத்தை கொடுக்கிறார். சூரியன் உங்களுக்கு சிறப்பான பலனா தாங்க கொடுக்கிறார். பணி செய்யக்கூடிய இடத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட உங்களுக்கான உரிய மரியாதை, நம்பிக்கை கிடைக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். உங்களோட வளர்ச்சி சிறப்பா இருக்கு. சூரியனால் வளர்ச்சி ஏற்படுதுங்க. அதே போல உடல் நிலையில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஆரோக்கியமான சூழ்நிலை ஏற்படும். மருத்துவ செலவே எக்கச்சக்கமா ஆயிட்டு இருக்குதுங்க. எப்படிங்க எனக்கு உடம்பு சரியாகும்னா ஆகும். நிரந்தரமான ஒரு அமைப்புக்கு வரணும்னா படிப்படியாக குறையும். ஒரே நாள்ல சரியாகாது, ரெண்டு நாள்ல சரியாகாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் மருத்துவ செலவு குறையும். சில விஷயங்கள் உங்களுக்கு உடம்புல வந்து ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதா இருக்கும். மனசுல ஒரு தெம்பு கிடைக்குங்க. மன தைரியம் ஏற்படும். இது நாள் வரையில இருந்து வந்த சில பிரச்சனைகள்லாம் கூட எளிமையாக தீரக்கூடிய அமைப்பை சூரியன் கொடுப்பது உங்களுக்கு வாழ்க்கையின் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதா தாங்க இருக்குது. எப்பயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருந்தா கூட அது இப்ப உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்குதுங்க. எல்லா விதத்திலும் மேஷத்தை பொறுத்த வரையிலும் சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு தொடக்கமாகத்தாங்க இருக்கிறார். உங்க வாழ்வாதாரத்துக்கு உற்சாகத்தையும் புத்துணர்ச்சியும் கொடுக்கிறார். இதனால மேஷராசிக்காரர்கள் அவங்களுடைய இலக்கை அடைவதற்கு எளிமையான வழிவகையை சூரியன் செய்வது ஒரு உறுதியான மாற்றம் தாங்க. நிதர்சனமான சில விஷயங்களை புரிய ஆரம்பிக்கும். எது சரி எது தப்புங்கிறதெல்லாம் இப்ப புரியும் பொழுது நிறைய நன்மைகள் உங்களை தேடி வருங்க. தவறான சில விஷயங்கள் உங்களை விட்டு போகக்கூடிய அமைப்பை சூரியன் கொடுப்பது ஒரு மாறுதலுக்கான ஒரு காலகட்டம் தாங்க இது. சூரியன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கறதுனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா, இன்னும் மேலும் அவரால் நிறைய நன்மைகள் ஏற்படணும்னு நினைச்சீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில வந்து வெல்லம் கலந்த நீர், பானகம்னு சொல்லுவாங்க, அது வந்து நீங்க முருகர் கோவிலுக்கு கொடுத்துட்டு வாங்க. முருகனுக்கு வழிபாடு செய்துட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க கொடுத்து பாருங்க, அவ்வளவு மாற்றம் எளிமையாக தெரியும். எந்தெல்லாம் தடைப்பட்டிருக்கோ அதெல்லாம் திருப்பி உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்படும். உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த கடும் மோசமான கடுமையான வலிகள் கூட இப்போ சரியாயிடும். ஏன்னா அவங்க அத்தனை பாதிப்புகளை உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் தீர்க்கமா சரியாகும். இல்லைன்னா அவங்க உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்திலும் ஒற்றுமை ஏற்படும், குடும்பத்தில் ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும், மகிழ்ச்சி ஏற்படும். இதெல்லாம் எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா சூரியன் இன்னும் உங்களுக்கு பலம் சேர்க்கும் பொழுது மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக மாறிடுங்க. அடுத்ததாக பார்க்கும் பொழுது புதன் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. புதன் பகவான் உங்கள் ராசிக்கு பாத்தீங்கன்னா தொழிலை சிறப்பாக அமைச்சு கொடுக்கிறார். தொழில்ல இருந்து வந்த சிக்கல்கள் தடைகள் எல்லாம் நீங்கிடும். வணிகம் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, பணியாளர்கள் உங்களுக்கு பலமா இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கிறார். பணியாளர்கள் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், வாய்ப்புகள் அதிகரிக்கும். எல்லா விதத்திலும் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. வாழ்வாதாரத்தை சிறப்பாக மாற்றி அமைத்து கொடுக்க புதன் பகவான் தயாரா இருக்காருங்க. பண விஷயங்களில் இது நாள் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் சரியாகுதுங்க. எல்லாம் புதிய வாய்ப்புகள் உருவாகக்கூடிய அமைப்பு இருக்கு. வணிகத்தில் இதுவரைக்கும் வெற்றியே பெற முடியாதுன்றவங்க கூட இப்ப அதுல இருந்து லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பை புதன் பகவான் கொடுக்கிறாரு.
புதன் பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கும் பொழுது சில பேச்சுவார்த்தைகளாலேயே உங்களுக்கு லாபகரமான சூழ்நிலை ஏற்படும். தொழிலா இருந்தாலும் சரி, சொத்தாக இருந்தாலும் சரி, இல்ல சொத்து வாங்க போறன்ற சூழ்நிலை ஏற்பட்டா கூட அந்த இடத்துல பேசிய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்படக்கூடியதாக மாத்திக்குவீங்க. அதனால இப்ப புதனும் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்புல தாங்க இருக்காரு. காலம் உங்களுக்கு கனிவானதாக தாங்க இருக்குது. நீங்க நினைச்சீங்கன்னா இப்ப இந்த காலத்தை உங்களுக்குரியதா மாத்திக்கலாம். ஏழரை சனியில இருக்கேன் ஏழரை சனியில இருக்கேன்னு பதட்டத்தையோடும் பயத்தோடும் இருக்கிறத நிறுத்திட்டு நாம எப்படி சரியாக தெளிவாக சில விஷயங்களை எடுத்துக்கலாங்கிற புரிதல் இருந்தால் உங்களுக்கு தெளிவான மாற்றங்களை உங்களுக்கு அனைத்து கிரகங்களுமே கொடுக்குது. நல்ல அமைப்புல தாங்க இருக்கிறீங்க, இதுல தப்பே கிடையாது. இதை நீங்க தான் உங்க அழகான முறையில எடுத்துட்டு போகணும், கரெக்டா எடுத்துட்டு போகணும். சரியான முறையில எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த காலமும் பொற்காலமா தாங்க இருக்குது. ராகு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. அதிகப்படியான பயணங்களை ஏற்படுத்துறாரு. இதனால பொருளாதார வருவாயெல்லாம் இருக்குதுங்க. ஏதாவது போயிட்டு நீங்க பொருளாதார ரீதியா வந்து பண விஷயமாவோ தொழில் விஷயமாவோ வெளியூரோ வெளிநாடுகளுக்கோ நீங்க செல்றீங்கன்னா அது முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்பை ராகு பகவான் கொடுக்கிறார். நல்ல ஒரு மாற்றம் தாங்க. தெளிவு இருக்குது, தைரியம் இருக்குது. ஒன்னே ஒண்ணுதாங்க, பண விஷயத்துல மிக மிக கவனமா இருக்கணும். பணம் யாருக்காவது கொடுக்குறீங்கன்னா அது திருப்பி வரும்ன்ற நம்பிக்கையில கொடுக்காதீங்க. அதுதான் இப்ப. இல்லைன்னா கொடுக்கவே கொடுக்காதீங்க. வேற வழி இல்லைங்க, நான் கொடுத்துதான் ஆகணும்னா அந்த பணம் திருப்பி வரும்ன்ற நம்பிக்கையில கொடுக்காதீங்க, கொடுத்துருங்க. அது வந்துச்சுன்னா உங்களுக்கு சந்தோஷம், வரலைனாலும் ஏத்துக்கணும். அந்த பக்குவத்தோடு கொடுப்பது நல்லது. ஏன்னா ராகு பகவான் அப்படிதான் இருக்காரு. பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. குடுக்கல் வாங்கல் விஷயத்துல மிக மிக கவனமாக இருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் பணத்தை வந்து அலட்சியப்படுத்தாதீங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப பணத்தை கொஞ்சம் நீங்க அலட்சியப்படுத்தினாலும் உங்க கையில இருக்கக்கூடிய சேமிப்பு எல்லாம் கூட கரையக்கூடிய வாய்ப்புகளை ராகு பகவான் கொடுக்கிறார். நீங்க நினைக்கலாம் ஏழரை சனி இருக்குது போதுதான் நமக்கு பணம் விரயம் ஆகும்ட்டு. மற்ற கிரகங்களும் சரியான அமைப்புல இருக்கணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கூட உங்ககிட்ட இருந்து அந்த அளவுக்கு பணத்தை விரயம் பண்ணல, ஆனா ராகு பகவான் பண்றாரு. அதனால ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. சில விஷயங்களை யோசிக்கணும். உறவுகளாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உங்களுடன் வந்து உறவாடி பணம் கேட்கிறாங்கன்னா அதுக்கு என்னன்ற தீர்க்கமான முடிவை எடுத்து ஆலோசனை பண்ணி குடும்பத்தாரிடமும் ஆலோசனை பண்ணி அதை கொடுக்கணும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஏதாவது முடிவு எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பாதகமான சூழ்நிலை ஏற்பட்டுடும். கேதுவால சின்ன சின்ன பகைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கூட இது ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மேஷராசியில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் கூட பக்கத்துல இருக்கிறவங்களோ இல்ல ஆசிரியர்கள் மூலமாவோ ஏதோ சின்ன மனக்கசப்பு ஏற்படக்கூடியதாக இருக்குது. அதனால பாத்துக்கோங்க. நிதர்சனமான நிலை என்னன்னு தெரிஞ்சு அதுல நீங்க பயணம் பண்ண முடிவு பண்ணுங்க. கவனக்குறைவு இல்லாம பாத்துக்கணும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் கல்வியில கவனக்குறைவு இல்லாம பாத்துக்கணும். சில விஷயங்களை படிக்கும் பொழுது நல்லா சிந்தித்து படிக்கணும்.
ஆன்மீகத்தின் மீது அதிக எண்ணங்கள்லாம் சிலருக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தனி மனித வளர்ச்சின்றது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக வளர்ச்சியோடு சேர்ந்து வரும்பொழுது ஒரு ஒழுக்கமும் நம்பிக்கையும் ஏற்படும். அதனால இப்போ உங்களுக்கு மன அழுத்தம்லாம் குறையக்கூடிய வாய்ப்பு கேதுவால இருக்குது. தொழிலுக்கு வந்து உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய அமைப்புல வந்து இப்போ கேது பகவான் கொடுக்கிறார். எல்லாம் சரியாதான் இருக்கு. இருந்தாலும் பகைகள் வளராம பாத்துக்கிறது உங்க கையில தாங்க இருக்கு. ஏன்னா இப்ப நீங்க இருக்கிறது விரைய சனியாக இருந்தாலும் ஜென்ம சனி இருக்கு, பாத சனி இருக்கு. அப்ப இன்னும் ஐந்தாறு ஆண்டு காலங்கள் நீங்கள் சனி பகவான் உங்கள் ராசியில் பயணம் பண்ணும் பொழுது சில விஷயங்கள் தவறாக போயிடும். இப்ப ஏற்படக்கூடிய சில சங்கடங்கள், சில பிரச்சனைகள் தான் காலத்துக்கும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். அதனால இப்ப முடிந்த வரையிலும் எதிர்ப்புகளோ எதிரிகளையோ உருவாக்கிக்காதீங்க. விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்திக்கோங்க. நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கும் பொழுது அதை எடுத்து பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்குதுங்க. கேது சரியில்லாம இருக்கிறாருன்னு உடனே என்ன பண்ணுங்க, விநாயகர் வழிபாடு உங்களுக்கு நல்ல நன்மையை ஏற்படுத்தும், நிறைய மாற்றத்தை கொடுக்கும். விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. உங்களுக்கு அதே போல ஹனுமன் வழிபாடு ஏழரை சனி முடியும் வரையிலும் ஹனுமன் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. உங்களுக்கு வாழ்வாதாரம் மாறி நிரந்தரமான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய தருணங்களாக மாறுங்க.